karaikudi சயின்ஸ் சிட்டி லயன்ஸ் சங்கத்தின் 2024-2025ஆம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் பணியேற்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி 100 அடி ரோட்டில் அமைந்துள்ள ஜெய்ராஜாஸ் டவரில் karaikudi சயின்ஸ் சிட்டி லயன்ஸ் சங்கத்தின் 2024-2025ஆம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் பணியேற்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் மாவட்ட இரண்டாம் துணை ஆளுநர் ஆறுமுகம் புதிய நிர்வாகிகளை பணியில் அமர்த்தினார். அமைச்சரவை செயலாளர் ஜான் பிரிட்டோ புதிய உறுப்பினர்களை சங்கத்தில் இணைத்தார். அமைச்சரவை பொருளாளர் மருதப்பன் சேவை திட்டத்தை துவக்கி வைத்தார். பகத்சிங் மண்டல தலைவர் சித்தார்த்தன், 19வது வட்டார தலைவர் அசோகன், முன்னாள் மாவட்ட அமைச்சரவை செயலாளர் பாதம் பிரியன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். மேலும் இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை லயன்ஸ் தலைவர் செல்வகுமார், லயன்ஸ் செயலாளர் ஆரோக்கியராஜ், லயன்ஸ் பொருளாளர் தினேஷ் மற்றும் பட்டய தலைவர் KS Premanand ஆகியோர் செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் முதியோர் இல்லங்களுக்கு சங்கத்தின் சார்பாக உணவு வழங்கப்பட்டது. மேலும் 5 கல்லூரி மாணவர்களுக்கு ஜெய் ராஜாஸ் டவர் உரிமையாளர் தொழிலதிபர் MRP Selvaraja உதவித்தொகை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான நிர்வாகிகள் மற்றும் சங்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.